ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நவம்பர் 14, 15, 16 3 நாட்களுக்கு அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி கோவை பூ மார்க்கெட் ஹைதர் அலி திப்பு சுல்தான் பள்ளிவாசல் வளாகத்தில் ஏற்பாடு செஞ்சிருக்கு. இந்த அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சியில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
سبيل الدموع سبيل مريح، تنهد أيا صاحي كي تستريح.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமைதியை நோக்கிய வாழ்வியல் கண்காட்சியில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் அப்படின்னா, திருக்குரான் இறைவசனம் என்ன சொல்லுதுன்னா, உலகில் பிறக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுமே பிறப்பால் சகோதரர்களே, அனைவரும் சமமே அப்படிங்கிறத இறைவன் திருக்குரானில் சொல்கிறாரு. அப்போது இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருமே சமமே, அதற்குரிய நற்செய்திகள் என்ன? மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை, கருவறை பயணம் முதல் கல்லறை பயணம் வரை மனிதன் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? இந்த உலகம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய படைப்பாக படைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த உலகத்தை இயக்குகின்ற இறைவன் யார், எத்தனை பேர்? இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு பேருந்து இருக்குன்னா ஒரு பேருந்துக்கு ஒரு டிரைவர் தான் இயக்க முடியும். பல பேர் சேர்ந்து ஒரு பேருந்தை இயக்க முடியாது. அப்போது இந்த அண்ட சராசரத்தையும் இந்த உலகத்தையும் இயக்கக்கூடிய இறைவன் எத்தகையவன் அப்படிங்கிறத நம்ம இந்த கண்காட்சியில் முழுமையாக பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை மனிதன் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, கருவறை பயணத்தில் என்ன நடக்குது, கருவறை பயணத்திலிருந்து தொடங்கிய மனிதனுடைய பயணம் கல்லறை பயணம் வரை என்ன மாதிரியான சோதனைகளையும் எந்த மாதிரியான இன்ப துன்பங்களையும் சந்திக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர மனிதனுடைய இறப்பிற்கு பிறகு என்ன மாதிரியான நிகழ்வு. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பிஸ்னஸ் எதுக்கு பண்ணுறோம்? ப்ராஃபிட். ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் இருக்குது. அப்போது மனிதனாக பிறக்கக்கூடிய நம்மளுடைய purpose_of_life அப்படிங்கிறது என்ன, இறப்பிற்கு அப்புறம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் இருக்க போகுது, நம்ம உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கான கணக்கேடுகள் இருக்கா இல்லையா, அதனுடைய அடிப்படையில் தீர்ப்பு இருக்கா இல்லையா, இது செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது, அந்த ஆற்றல் பெற்றவன் ஒருவரா அநேகரா, இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு விடை கிடைக்கிறதுக்கும் வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களுக்கான புரிதல் ஏற்படுறதற்கும் நாம் யாரை வணங்க வேண்டும் என்பதை தீர்க்கமாக தெரிந்து கொள்வதற்கும் இந்த கண்காட்சியில் இங்கே அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான எல்லா விஷயங்களுமே இங்கே தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த வாழ்வியல் கண்காட்சியோடைய சிறப்பு என்னன்னா, இந்த எதை வலியுறுத்தி இந்த வாழ்வியல் கண்காட்சி நடக்குது அப்படிங்கிறது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம், மனித குலத்தை ஒருங்கிணைக்கும் வேதம் அப்படின்னா என்ன, என்ன சொல்ல வர்றாங்க திருக்குரான்ல அப்படின்னா, ஆரம்பத்தில் மனிதர்கள் ஒரே கூட்டத்தினராகவே இருந்தார்கள். அல்லாஹ் நல்லோருக்கு நன்மாராயம் கூறுவோராகவும் தீயோருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வோராகவும் நபிமார்களை அனுப்பி வைத்தான். நபிமார்கள் அப்படின்னா இறை தூதர்கள், எண்ணிலடங்கா இறை தூதர்களை இறைவன் படைச்சிருக்கான். ஒவ்வொரு சமுதாயத்துக்குமே ஒரு இறை தூதரை இறைவன் அனுப்பியிருக்கான். அத்துடன் மனிதர்களிடையே ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை தீர்த்து வைப்பதற்காக அவர்களுடன் உண்மையுடான வேதத்தையும் இறக்கி வைத்தான். அந்த உண்மையான இறை வேதம் எது? இறை வேதத்துல இறுதியா வந்த வேதம் எதுனா திருக்குரான். அந்த திருக்குரான் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு மட்டுமே உரிய சொத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முழு உலக மனித சமுதாயத்திற்கும் இறுதியாக அருளப்பட்ட இறைவேதம் அல்குர்ஆன்.
முழு மனித சமுதாயத்துக்கும் இறுதியாக அனுப்பி வைக்க இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த திருக்குர்ஆனை தன்னை பற்றி என்ன கூறுதுன்னா, அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இதை வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் சொல்லலை, உலகத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கும் மனிதர்களுக்குமே குர்ஆன் என்ன கேட்குதுன்னா, என்னை ஆராய்ச்சி பண்ணி பார்க்க மாட்டீங்களா? இந்த ரெண்டு விஷயம்தான் இந்த வாழ்வியல் கண்காட்சியினோட முக்கியமான தீமே. வாழ்வியல் கண்காட்சியினுடைய இதய பகுதிங்கிறது இந்த புத்தக அரங்கம் தான். இந்த புத்தக அரங்கத்தில் என்ன மாதிரியான புத்தகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 தலை சிறந்த மனிதர்களில் முதல் மனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றியான புத்தகங்கள் இருக்குது. இது தவிர இஸ்லாமிய ஆட்சியாளர்களான உமர் அலியிலிருந்து அனைத்து கலீஃபாக்களுடைய வரலாறும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக உமர் அலி அவரை பற்றி சொல்லணும்னா, மகாத்மா காந்திகள் வந்து இந்திய சுதந்திரம் அடையும் போது யாருடைய ஆட்சி வேணும் அப்படின்னு கேட்கும்போது கலீஃபா உமரனுடைய ஆட்சி வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். கடைசியாக அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்குமே உமர் அலி அவருடைய ஆட்சி அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு ஆட்சி வேணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி அநேகமான அனைத்து விஷயங்களுக்கும் தேவையான புத்தகங்கள் இந்த புத்தக அரங்கில் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ். இந்த வாழ்வியல் கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இலவச மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த மருத்துவ முகாம்களில் பார்த்தீங்கன்னா பொது மருத்துவம், அதே மாதிரி எலும்பு மற்றும் மூட்டு தேய்மானம், நரம்பு மண்டலம், பெண்களுக்கான மகப்பேறு, பெண்களுக்கான பிரத்யேக மருத்துவ முகாம்கள், குழந்தைகளுக்கான மருத்துவ முகாம், பற்கள் மற்றும் பிசியோதெரபி, வர்மக்கலை, அதே மாதிரி உங்களுக்கு அக்குபஞ்சர், கப்பிங் தெரப்பி என்று சொல்லப்படுகின்ற ஹிஜாமாங்கிற ட்ரீட்மெண்ட்டு, இது போக இலவச கண் அறுவை சிகிச்சை முகாம் இந்த 2 நாட்களில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது தவிர மது மற்றும் போதை விழிப்புணர்வு ஆலோசனை முகாம்கள், இது கல்வி ஆலோசனை, உயர்கல்வி ஆலோசனை முகாம்கள்னு பல்வேறு சிறப்புகள் இந்த முகாம்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி வரக்கூடிய 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது காலையில் 10 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் இலவச ரத்த தான முகாமும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோவை மருத்துவக் கல்லூரியோட இணைந்து இந்த ப்ரோக்ராமை நம்ம செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஐ ஃபவுண்டேஷன் அவங்களோட சேர்ந்து இலவச கண் அறுவை சிகிச்சையும் நம்ம இலவசமாகவே ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த 2 நாட்களுக்கு.
الدعاء الخفي الصريح يسعك.